Hello friends, good evening. இன்றைக்கி நாம் மொழி யூடியூப் சேனலில் நான் உங்கள் லக்ஷ்மி பிரியா. இன்றைக்கி நாம் ஹிந்தி வார்த்தையில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரயில் நிலையத்துக்கு தேவையான சின்ன சின்ன ஹிந்தி வார்த்தைகள் தாங்க. ரொம்ப எளிமையான வார்த்தைகள் தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்பர் 1 ரயில், train. Number 2 ticket, ticket. Number 3 தளம், நடைமேடை, பிளாட்ஃபார்ம். நம்பர் 4 நிலையம், ஸ்டேஷன், கேத்ரா. நம்பர் 5 பயணி, பேசஞ்சர், யாத்ரா. நம்பர் 6 புறப்பாடு, ஸ்டார்டிங், ரவானா. நம்பர் 7 வருகை, அரைவிங், ஆகமன். நம்பர் 8 தாமதம், லேட், தேரி. நம்பர் 9 ரயில் ஓட்டுநர், rail pilot, loco pilot. Number 10 நான் சென்னை செல்ல ஒரு டிக்கெட் வேணும். முஜே சென்னை ஜானா கா ஏக் டிக்கெட் சாஹியே. நம்பர் 11 ரயில் எப்போது புறப்படும்? ட்ரெயின் கப் ரவானா யோஹி. நம்பர் 12 டிக்கெட்டின் விலை எவ்வளவு? டிக்கெட் கீமத் கிதனி ஹே. நம்பர் 13 மும்பை ரயில் எந்த தளத்தில் நிற்கும்? மும்பை கி ட்ரெயின் கிஸ் பிளாட்ஃபார்ம் கரி ஓஹி. நம்பர் 14 இந்த ரயில் லேட்டாக வந்ததா? கியா ஹே ட்ரெயின் லேட் ஆயே. நம்பர் 15 ரயில் எத்தனை மணிக்கு மும்பை சேரும்? ட்ரெயின் கித்தனை பஜே மும்பை பவுன்சேகி. நம்பர் 16 நீங்கள் எங்கே போகிறீர்கள்? ஆப் கஹான் ஜா ரஹே ஹே. நம்பர் 17 இது என்னுடைய சீட்டா? கியா ஹே மேரி சீட் ஹே. நம்பர் 18 ரயில் எப்போது வரும்? ட்ரெயின் கப் ஆயேகி. நம்பர் 19 இந்த ரயில் எங்கே நிற்கும்? ஏ ட்ரெயின் கஹான் ருகேயி. நம்பர் 20 இது மும்பை ரயிலா? கியா ஹே மும்பை கி ட்ரெயின் ஹே. நம்பர் 21 எனக்கு மும்பை செல்ல முன்பதிவு செய்ய வேண்டும். முஜே மும்பை ஜானே கேலியே ஹா ரகுனா சாஹியே. நம்பர் 22 ரயிலில் சாப்பாடு எவ்வளவு விலை? ஏ ட்ரெயின் கா கானா பார்சல் கித்னா. நம்பர் 23 ஒரு தண்ணீர் பாட்டிலின் விலை எவ்வளவு? ஏக் பானி பாட்டில் கித்னா ஹே. நம்பர் 24 நுழைவு வாயில், பிரவேஷ் துவார். நம்பர் 25 வெளியேறும் வாயில், நிக்காஷ் இத்வார். Thanks for watching. Like and share, comment, subscribe to my channel.